அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற ஜெயா தொலைக்காட்சியினுடைய அருள் நேரத்தில் ஆனந்த ஆரம்ப நிகழ்வில் ராமனை கொண்டாடுவோம் என்கின்ற இந்த தொடரினுடைய நிறைவு பகுதியில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆன்மீக அன்பர்களே, அண்மையில் நம்முடைய பாரத தேசத்தினுடைய புகழ் வாய்ந்த பெருமை மிகுந்த புண்ணிய செய்திகளில் ஒன்றாக கருதக்கூடிய அயோத்தி மாநகரத்து ராமனுக்கு திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நடந்தது. அதை மையப்படுத்தி நம்முடைய ஜெயா தொலைக்காட்சி ஆன்மீக செய்திகளை உங்களுக்காக நேர்த்தியாக வழங்கி வரக்கூடிய நம்முடைய தொலைக்காட்சியில் நாள்தோறும் கடந்த சில நாட்களாக ராமனை கொண்டாடுவோம் என்கின்ற ஒரு தலைப்பை கருப்பொருளை மையப்படுத்தி ராமனுடைய சிறப்பு, ராமனுடைய பெருமை, ராமன் காட்டிய சகோதர பாசம், ராமன் காட்டிய அறம், ராமனினுடைய சகோதர வாஞ்சை, பெண்ணின் பெருமை என்று பல்வேறு செய்திகளை கம்பனினுடைய கவிநடையில் சிந்தித்தோம். அதனால்தான் கவியரசு கண்ணதாசன் எழுதினான், காலமெனும் ஆழியிலும் காற்றுமழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு, அது தலைமுறைக்கு அவன் எழுதி வைத்த சீட்டு. எப்படி? காலமெனும் ஆழியிலும் காற்றுமழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு, அது அவன் தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. அப்படி கம்பனின் வாயிலாக ராமனினுடைய பெருமையை தமிழ் சமூகத்தினுடைய மண்ணின் மரபார்ந்த விஷயங்களோடு சொன்ன ராமனை இன்றைக்கு இறுதியான யுத்த காண்டத்தின் வழி நின்று நாம் பார்க்க போகின்றோம். பொதுவா போர்க்கள காட்சி, நம்முடைய நினைப்பு என்ன? இப்ப நமக்கும் எதிரிலே இருக்க ஒருவருக்கும் சண்டைனா அவர் எப்ப ஏமாந்தாரோ அப்ப அடிச்சிருவோம், அதுதான் நம்முடைய மரபு. இல்லை இப்போ ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு யுத்தம்னு வச்சுக்கோங்க, அவங்க எப்போ அசந்திருந்திருப்பாங்களோ அயர்ந்து இருப்பாங்களோ அப்போ தாக்குதல் நடத்தினாதான் அவங்க எதிர்கொள்றது கஷ்டமா இருக்கும். இந்த போர் யுத்தியை வச்சுக்கிட்டு நீங்க அப்படியே ராமகாதைக்குள்ள கம்பன் கொண்டு போறான். ராவணன் யார்? முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் எக்கோடி யாராலும் வெல்லப்படாத ஆற்றலை பெற்றவன். வாரண பொருந்த மார்பு வரையணை எடுத்த தோல் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவு தாரணி மௌலிபத்து சங்கரன் கொடுத்த வாள் எந்திரனுக்கு இந்திரன் சந்திரன். பத்து தலை ராவணன், எதிர்த்துல நிற்கிறது யாரு? ஒத்த தலை ராமன். நடையில் நின்றுயர் நாயகன் அழியா அழகன் அவதார புருஷன். இந்த ராமனுக்கும் ராவணனுக்கும் சண்டை காட்சி.
எப்படி காமிக்கிறான் பாருங்க. இந்த ராவணனுடைய ஆயுதங்களெல்லாம் பூளை காற்றில் பறந்ததை போல கம்பன் எழுதுறான். வேகமாக காற்றடிச்சா பூளை பூக்கள் பறப்பதை போல ஆயுதங்களெல்லாம் இழந்து நிராயுத பாணியாய் நிற்கிறான். அப்ப ராமன் என்ன பண்ணணும்? ஒரு அம்பை எடுத்து போட்டு அவனை வீழ்த்தி இருக்கணும்ல, செய்யலையா? ராவணனை பார்த்து, ராவணா ராவணா, நிராயுத பாணியாய் நீ நிற்கின்றாய், போருக்கு இன்று போய் நாளை வா, போருக்கு இன்று போய் நாளை வா. அப்ப போர் தர்மம் அறம்னு குறித்து இதை பற்றி உரையாசிரியர்கள் பக்கம் பக்கமாக எழுதுகிறார்கள். கம்பன் ராமன் காட்டிய போர் அறம் போல இனி உலகத்தில் ஒரு யுத்தத்தில் அறத்தை நாம் பார்க்க முடியாதாம். மறு அப்ப கூட ராவணன் எப்படி போடுறானா, அதுதான் கம்பனுடைய மேன்மை. வான்நகும் வையகன் நகும் அப்படின்னு அவன் வெக்கப்படலையாம். வானத்துல இருக்க தேவர்கள் முனிவர்கள்லாம் இவ்வளவு பெரிய ராவணன் தோத்து போயிட்டானேன்னு நினைக்க மாட்டாங்களாம். மிதிலை வந்த ஜானகி நகுவாலே வான்நகும் வையகம் நகும் என்று வருத்தப்படவில்லை, மிதிலை வந்த ஜானகி நகுவாலே என்று சொல்லி ராவணன் வருத்தப்பட்டானா. மறுத்த நாள் வந்தானா, ஏன்னா காமத்தி உடம்பு ஃபுல்லா அவனுக்கு பரவிடுச்சான். இப்ப போர்க்கள காட்சி ராமன் பார்த்தான். ஒரு அம்பை எடுத்து ராவணனுடைய தலையில போட்டானா, தலை கீழே விழுந்து இன்னொரு தலை வந்துச்சான். இன்னொரு அம்பை எடுத்து போட்டானா, தலை கீழே விழுந்து தலை வந்துச்சான். கடைசியா ஒரு அம்பை எடுத்து போட்டானா, இந்த ராவணனுடைய கை கீழே விழுந்து கை வந்துச்சான். இப்ப பரம்பொருளுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலையாம். பக்கத்துல இருந்தவன் வீடணன். வைஷ்ணவத்துல என்ன சொல்வாங்க, வீடணனை கூட ஆழ்வாராத்தான் சேர்ப்பாங்க. விபீஷண ஆழ்வார் சொன்னாராம், ராமச்சந்திரமூர்த்தியே எங்க அண்ணனை நீ சாதாரணமா நினைச்சிடாத, அவருடைய மார்புல போடு, மார்புல அம்பு போடுன்னாராம். அப்படி நாண பூட்டி ஒரு அம்பு போட்டானா ராமன், மலையாக இருந்த ராவணன் மண்ணோடு மண்ணாக சரிந்தானா. அதுக்கு எப்படி உரையாசிரியர்கள் விளக்கம் எழுதுறாங்கன்னா, உலகத்திலேயே மிகச்சிறந்த சிவபக்தன் யாருன்னு கேட்டா ராவணன் தானா. காலைல குளிச்சுட்டு அந்த பூவை தூக்கி சிவனுடைய பாதத்துல போட்டா மலர்களை அள்ளி அள்ளி போட்டு பூஜை செய்வானா. அப்படி எடுத்து வீணையை வாசிச்சு அந்த ராகத்துல சிவனை மயக்க ஆரம்பிச்சானா கையில குருதி கொட்டுமா. எனவே அந்த கரத்திற்கு நன்றி கடனாக கடவுள் கையை கொடுத்தாராம். முளைச்சுக்கிட்டே இருந்ததாம். ஏன் தலையில வச்சு வணங்கினான்ல, காதலாகி கண்ணீர் மல்கி கசிந்துருகி சிவனை வேண்டினான்ல, அதுக்கு நன்றி கடனா ஒவ்வொரு தலையா வந்துச்சான். பிறகு ஏடா மார்புல போட்டோன்னு செத்துட்டான். ஒன்றும் இல்லை. நேத்தி வரைக்கும் ராவணனுடைய நான் உச்சரிச்சதெல்லாம் சிவன் சிவன் சிவன். இன்னைக்கு சீத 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 சீத.
மாற்றான் மனைவியை ஒருவன் மனதால் நினைத்த மாத்திரத்தில் மலையாக இருந்த ராவணன் மண்ணோடு மண்ணாகி போனான். இதை சொல்லிட்டு சொல்றாங்க, பொதுவாக ஒரு மனிதன் புற சடங்கில் நெத்தி நிறைய விபூதி பூசிட்டு, கழுத்துல உத்திராட்சம் போட்டுட்டு, இடுப்புல காவியை கட்டிட்டு மனசுல அழுக்கு இருந்தா ஒரு பிரயோஜனம் இல்லை. மனசுல தூய்மை வேணும். ராவணனை விட ஒரு பக்திமான் கிடையாது. ஆனால் ஏன் அவன் பரம்பொருளோடு போரிட்ட போது மாண்டு போனான்? எப்படி? முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பெருந்தவம் எக்கோடி யாராலும் வெல்லப்படாத ஆற்றல் வாரண பொருந்த மார்பு வரையனை எடுத்த தோள் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவு சங்கரன் கொடுத்த மௌலி எல்லாம் போச்சு. ஏன்? காமத்தி. எப்ப சொல்றான் வள்ளுவன், எது ஒரு ஆண்மகனுக்கு அழகு? ஆளோடு ஆள் மோதுவது, தோளோடு தோள் மோதுவது, வாளோடு வாள் மோதுவது அல்ல. இதுதான் நாம் ராமனை கொண்டாடுவதில் நிறைவா தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆண்மகனுக்கு எது அழகு? ஆளோடு ஆள் மோதுவது, தோளோடு தோள் மோதுவது, வாளோடு வாள் மோதுவது அல்ல. பிறன் மனை நோக்கா பேராண்மை சான்றோருக்கு அரண் ஒன்றே ஆன்ற ஒழுக்கு. பிறருடைய மனைவியை மனதால் நினைக்காதவன்தான் உண்மையான ஆண்மகன் என்பதை இந்த சமூகம் பின்பற்றினால் நாம் ராமனை கொண்டாடுவோம். அந்த வகையில் ராமன் காட்டிய நெறியில் நடந்து தாய் தந்தையை வணங்கி ஆசிரியரை போற்றி பெண்மையை மேன்மை செய்து நட்புக்கு மரியாதை செய்து இவை எல்லாவற்றிற்கும் மேல் உள்ள தூய்மையோடு அறம்படி நடப்பதே அந்த ஆண்டவன் அயோத்தி ராமனுக்கு நாம் செய்யும் பெருமை என்று சொல்லி, இந்த வகையில் ஜெயா தொலைக்காட்சி கடந்த சில நாட்களாக ராமனை கொண்டாடுவோம் என்கின்ற இந்த தொடரை வழங்கியதிலும் பார்த்ததிலும் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தெரிவித்து விடைபெறுகின்றோம். ஸ்ரீராம் ஜெய்ராம்.